கழக பொதுச் செயலாளர் சின்னம்மாவை நட்சத்திர பேச்சாளர்கள் சந்தித்து எதிர்த்தரப்பிலிருந்து தங்களுக்கு மிரட்டல்கள் வருவதாக முறையிட்டனர். அவர்களுக்கு பதில் அளித்த சின்னம்மா, இந்த பிரச்சனையிலிருந்து விரைவில் மீண்டு வருவோம் என்றும் உண்மை தொண்டர்கள்தான் கழகத்திற்கு சொந்தக்காரர்கள் என்றும் தெரிவித்தார். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் சின்னம்மாவை போயஸ் தோட்ட இல்லத்தில் கழக நட்சத்திர பேச்சாளர்கள் நேற்று சந்தித்து பேசினர். அப்போது அவர்கள் தாங்கள் எதிர்த்தரப்பினரால் மிரட்டப்படுவதாகவும் பெண்களை தகாத வார்த்தைகளால் பேசுவதாகவும் கண்ணீர் மல்க முறையிட்டனர்.
தமிழுக்கு நீங்க நல்லதுதான் செஞ்சுட்டு நீங்க பெண்ணாச்சு, உங்களுக்கு எப்படி நீங்க தொழில் பண்றீங்க பாத்துக்கிறோம் நாங்க. காலையில் இன்னைக்கு காலையில தொலைக்காட்சியில நான் பேசினதுக்காக மூணு நாளா எனக்கு ரொம்ப த்ரெட்டனா இருக்கு. ஃபாரின்ல இருந்து நிறைய பேர் என்ன மிரட்டுறாங்கம்மா. அதாவது என் கணவர் ரொம்ப தைரியமானவர், அவரே ரொம்ப உடஞ்சு போய் உட்காந்துட்டார். ரெண்டு மகள் இருக்காங்க வீட்டுல. அந்த ஏரியா தான் நான் வசிக்கிறேன். அந்த ஏரியா பேரலல்ல இருக்கேன் நான். வேலைக்காரங்க வரமாட்டேங்கிறாங்க, அயனுக்கு துணி எடுக்க வரமாட்டேங்கிறாங்க, ஒரு டிரைவர் கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்க. எல்லாத்தையும் அவங்க வந்து இது பண்ணி வச்சு ஆட்டோக்கார் எல்லாம் ஆட்டோல கொடி கட்டிட்டு ஒரு மாதிரி இது பண்ணிட்டு இருக்காங்க. வெளியில போக முடியல, வர முடியல. குழந்தைங்களை நான் எப்படி வெளியில அனுப்புவேன்? கச்சேரிக்குன்னு பேசிட்டு நிறைய ஃபாரின் கால்ஸ் பண்றாங்க. உங்க பேரை சொல்லிட்டு என்ன, அதாவது ஒரு பெண்ணை வந்து எவ்வளோ கொஞ்சம் ஒரு பெண்ணுக்கு எனக்கு வந்து பின்னணி வந்து சு நான் இதாக இருக்கிறனால என்னுடைய அங்க அவயங்களை வச்சு ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில் எல்லாருமே மிரட்டுறாங்க. நீங்கள் கச்சேரி பண்ணிடுவீங்களா, கச்சேரி பண்ணிட்டு உங்களுக்கு இது என்ன வருமா, உங்களுக்கு தொழிலே அதுதானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மிரட்டுறாங்க. மூணு நாளாக தூங்கவே இல்லை நாங்கள். எனக்கு அந்த ஏரியாவில் இருக்கிறது ரொம்ப ஒரு மாதிரி பயமாகவே இருக்குது உண்மையை சொல்லணும்னா.
என்னை பத்தி உனக்கு தெரியும்டா, எங்க தாய் வீடு தாண்டா எங்களுக்கு தெய்வம். எங்க அம்மா வீட்டை விட்டா நாங்க வேற எங்கேயும் வரமாட்டோம்மா. நீ எத்தனை பேர் வேணா வாங்க, எங்களுக்கு எங்க அம்மா முக்கியம், எங்க சின்னம்மா தான் முக்கியம். எங்களுடைய உயிரே சின்னம்மா, எங்களுடைய வாழ்க்கையே சின்னம்மா, எங்களுடைய எதிர்காலமே சின்னம்மான்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு வச்சோம்மா. இந்த மாதிரி மிரட்டல் அவங்க மிரட்டி தான் பாக்குறாங்க.
நேற்று நைட்டு வீட்டில் கல்லெடுத்து அடிச்சாங்கம்மா.
நேற்று நைட்டு
அப்பாவுக்கு அப்படிதான் வெளிநாட்டுலேருந்து ஃபோன் வந்தது. இந்த மாதிரிலாம் பேசிட்டு நைட்டு வீட்டில் கல்லெடுத்து அடிச்சாங்க. வெளியில் போகிறதுக்கே பயமாக இருக்குது.
பெரிய பெரிய கல்லாத்தி அடிச்சிட்டாங்க நைட்டு வீட்டுல.
செய்தி வாசிக்கிறேன். செய்தி வாசி பொதுக்கூட்டத்துலையும் போய் இது மாதிரி பேசுறியா நீ அப்படின்னாங்க. நான் சொன்னேன், எனக்கு சின்னம்மா தான், எங்களுக்கு வந்து எல்லாருக்குமே சின்னம்மா தான். எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் வந்து சின்னம்மா தான் நாங்கள் வந்து இது பண்ணுறோம், எங்கள் தலைவி சின்னம்மா தான். அதனால் நான் அப்படி பேசுவேன், என்ன வேணால் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு நான் ஃபோனில் சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். இருபது ஃபோனுக்கு மேலே எனக்கு ஃபோன் வந்து இந்த மாதிரி கேட்டுகிட்டே இருக்காங்க.
இவங்க வந்து ஒரு குரூப்பை ஏற்பாடு பண்ணி ஒரு காலுக்கு பத்து ரூபா சம்பளமா அவங்களுக்கு வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நாளைக்கு நூறு கால் பேசினா ஆயிரம் ரூபா சம்பளம். மாற்றி நம்ம நம்பர் கண்டுபிடிக்க கூடாதுங்கிறதுக்காக அந்த நெட் வழியாக போனால் அது ஃபாரின் நம்பர்ஸ் மாதிரி வருமா, ஃபோர் டிஜிட்ஸ் ஃபைவ் டிஜிட்ஸ் தான் வரும். இந்த வார்த்தைன்னு இல்லைம்மா, நான் என் ஃபோனை என்னைக்கு அந்த சமாதியில் உட்காந்தப்போ நான் டிவி டிபேட்டில் இருந்தேம்மா, அன்னைக்கு பேசின ஆரம்பிச்சதப்போ அன்னைக்கு நைட்ல இருந்து என் ஃபோனை நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேம்மா. அதாவது மனசாட்சி வேணுமா? அவங்க வீட்லேயும் ஒரு பெத்த தாய் ஒரு பெண்ணு தானம்மா, அவங்க குடும்பத்துலேயும் பெண்கள் இல்லையாம்மா? அசிங்க அசிங்கமாம்மா, காது கொடுத்து கேட்க முடியல. இது என்னம்மா ஜனநாயகம்?
இது எப்படிம்மா நம்ம ஏத்துக்க முடியும்? என்னம்மா இப்படி ஒரு அராஜகம்?
அப்பா நம்ம அதிமுகவில் தான் இருந்தார், தலைவர் கூட இருந்தார், அதே போல் அம்மா கூட இருந்தாங்க, நானும் இருக்கிறேன். அந்த வழியில் இருக்கும்போது ரவுடி பசங்களெல்லாம் வச்சுக்கிட்டு கலாய்க்கிறாங்க. ஒரு மாதிரி பையன் போகும்போது பேசுகிறாங்க அனாவசியமான முறையில் வந்துட்டு நீ ஆரம்பத்துலேருந்து ஒரே இடத்துல இருந்துட்டு இருக்க அப்படின்னு ஒரு எகத்தாளமாக பண் பண்ணுறியா, உன்னை என்ன வழி பண்ணுவேன் பாரு, உன் வீட்டை ஒரு உடச்சிருவேன், உன்னை வந்துட்டு அதை பண்ணிவிடுவேன் இதை பண்ணிவிடுவேன்னு மிரட்டுறாங்க. ஃபோன் கால்ஸில் வந்து பயங்கரமாக மிரட்டுறாங்க. எனக்கு ஒரு பொண்ணு பையன் இருக்காங்க, இன்னொரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்க எல்லாம் வந்து பயப்படுறாங்க. உங்கள் உங்கள் சொந்தக்காரவங்களெல்லாம் அதை பண்ணிவிடுவோம் இதை பண்ணிவிடுவோம், நீ என்ன பண்ணி எப்படி இருக்கிற பார்ப்போம், நீ என்ன எப்படி நீ வந்துட்டு பொதுக்கூட்டத்தில் நீ போக பார்ப்போம் அப்படின்னு பயங்கரமாக மிரட்டுறாங்க. அந்த மாதிரி மிரட்டலுக்கு பயந்துட்டு வெளியிலே வர முடியல, ஃபோனும் எடுக்க முடியல, அந்த மாதிரியா இருக்குங்க.
கழக பேச்சாளர்களுக்கு ஆறுதல் கூறிய சின்னம்மா, மிரட்டல் உருட்டல்களுக்கெல்லாம் அஞ்ச வேண்டியதில்லை என்றும் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் கழகம் மீண்டு வந்து வெற்றி வாகை சூடும் என்றும் உறுதியளித்தார்.
தலைவர் இறந்தபோது அம்மாவை என்ன பாடுபடுத்தினாங்க? ஒரு விஷயம் முக்கியமாக கவனிக்கணும். ஒரு பெண்ணு பெண்ணு எப்படி கட்சியில் வந்து வர்றது அப்படிங்கிறத வந்து காமிச்சாங்க. இப்பையும் அதே தோரணை தான். அன்னைக்கு எந்த கூட்டம் அம்மாவை எதிர்த்துச்சோ அதே கூட்டம்தான் இன்றைக்கும் செய்யுது. அதனால் இதில் நாங்கள் ரொம்ப பழக்கப்பட்டவங்க. அந்த எதிர்நீச்சல் போட்டு தான் இந்த கட்சி இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்திருக்கு. அதனால் இந்த இது வந்து இந்த மிரட்டல் உருட்டல் இந்த இதெல்லாம் எனக்கு பெருசு கிடையாது. இது இது நான் அதெல்லாம் கடந்து வந்த பாதை தான். அதனால் நிச்சயமாக இதுலேருந்து நம்ம மீண்டு வருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கட்சி இப்போ அடிமட்ட தொண்டர்கள் எல்லாம் நம்மக்கிட்ட தான் இருக்காங்க. அவங்க தான் உண்மையான இந்த இயக்கத்துக்கு சொந்தக்காரவங்க. அதனால் இன்றைக்கி ஒருத்தருக்கு பதவி கொடுத்து போகிறாரு வர்றாருன்னா அது நிரந்தரம் கிடையாது. ஆனால் கட்சி தொண்டன் ஒவ்வொருத்தரும் இதை வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. இதுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். நீங்கள்லாம் தைரியமாக இருங்க, நான் இருக்கிறேன் கூட, கவலைப்படாதீங்க.